நேற்று அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் மற்றும் வைரத்தின் விற்பனை குறித்து பேசுவதற்காக சென்னை தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இது தொடர்பான கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார். முதல்ல நேற்று விற்பனை எப்படி இருந்தது, மக்கள் எப்படி வந்து வாங்கினாங்க சார்?
நேற்று விற்பனை வந்து அமோகமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னா, நாங்கள் அமோகம் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை எப்படின்னா, கடந்த ஆண்டு இதே அக்ஷய திருதிக்கு என்ன விற்பனை ஆனதோ அதை விட கூடுதலாக 30% கூடுதலாக விற்பனை ஆயிருக்கு. அது நிச்சயமாக இது அமோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரே நாளில் மட்டும் ஒரு கிராமுக்கு 155 ரூபாய் உயர்ந்தது. அது மட்டுமல்லாமல் ஒரு சவரனுக்கு 1240 ரூபாய் உயர்ந்தது. இது எல்லாமே நுகர்வோரை பெருமளவில் பாதிக்கவில்லை. காரணம் என்னென்னா, 80% மக்கள் வந்து நுகர்வோர்கள் வந்து ஏற்கனவே முன்பதிவு செய்து விட்டார்கள். குறைந்த விலையில் வந்து முன்பதிவு செய்தனால இந்த விலை உயர்வு அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிக்கலை. அதனால் நேற்று வந்து விற்பனை மிக அமோகமாக இருந்தது. தங்கத்தை தொடர்ந்து வெள்ளியும் நேற்று விற்பனை மிக சிறப்பாக இருந்தது.
சார், இந்த நேற்று 3 முறை தங்கத்தோடைய விலையானது ஏறுனுச்சு, மதியம் அப்புறம் மாலைன்னு. அதுக்கான காரணம் என்ன
பொதுவாகவே ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் விலை வந்து நிர்ணயம் செய்யப்படும். ஆனால் அது ஏன்னா 9:30 மணிக்கு பண்ணுவோம். ஆனால் நேற்று வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து காலைல 6 மணிக்கே திறந்தனால முதல் முறையாக 6 மணிக்கு ஒரு தடவையும், அதற்கு பிறகு விலை உயர்ந்தது சர்வதேச சந்தையில். அதன் காரணமாக மீண்டும் 8 மணிக்கு ஒரு தடவை விலை உயர்த்தினோம். மீண்டும் விலை தொடர்ந்து உயர்ந்தனால தொடர்ந்து வழக்கமான ஒரு நேரமாக 9:30 மணி அப்படின்னு கருதி அதுக்கு ஒரு தடவை விலை நிர்ணயிச்சோம். தொடர்ந்து வந்து ஒரு ஒரு முறையும் விலை வந்து உயர்ந்து வந்தது. இறுதியாக நேற்றைய முன்தினத்திற்கும் நேற்றுக்கும் பார்த்தீங்கன்னா 155 ரூபாய் வந்து ஒரு கிராமுக்கு உயர்ந்தது.
சார்? ஒரு முக்கியமான கேள்வி, அட்சய திருதி முடிஞ்சிருச்சு, விலை குறைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பெரிய அளவுக்கு ஏதோ விலை குறைவதற்கு வாய்ப்புகளெல்லாம் இல்லை. பெரிய அளவெல்லாம் குறையாது, கொஞ்சம் குறையும். ஆனால் மீண்டும் மீண்டும் ஏறிட்டு தான் போகும். ஏன்னா தொடர்ந்து உலக பொருளாதாரம் அதை தான் சொல்கிறது. அதனுடைய கருத்து கணிப்பு எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக விலை ஏறும். இன்னும் 4 அல்லது 5 ஆண்டுகளில், அதாவது இந்த 2030 வருடம் முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வரும். காரணம் என்னென்னா, இதே நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து ஒரு 4 அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அக்ஷய திருதி அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அக்ஷய திருதிக்கும் அடுத்த அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா 6000 முதல் 8000 ரூபாய் வந்து ஒரு ஒரு சவரனுக்கு உயர்ந்துள்ளது. ஒன்றுமே இல்லை. நேற்று அக்ஷய திருதிக்கும் இந்த முந்தின அக்ஷய திருதிக்கும் பார்த்தீங்கன்னா 9000 ரூபா ஒரு சவரனுக்கு கூடியிருக்கு அப்படின்னு அந்த ஒரு கணக்கு வச்சு நம்ம பார்க்கும்போது அடுத்த 5 அக்ஷய திருதி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வந்து வரத்துக்கு, ஒரு சவரன் வரத்துக்கு ஒன்றும் பெரிய தூரம் இல்லை, மிக விரைவாக வந்துவிடும். 2030க்குள்ளே இந்த நிகழ்வு வந்து ஏற்படும்.